5 வயசுல எங்க அப்பா என்னை கடை கூட்டி போய் எனக்கு கிராப் கட் போட்டு கூட்டு வந்தாரு. அப்பயும் நான் அழுதுட்டு தான் வந்தேன். 25 வயசுல நானே விருப்பப்பட்டு கிராப் கட் போட்டு வீட்டுக்கு போனேன். அப்பயும் அழுதுட்டு தான் இருந்தேன். அப்ப என் அழுக மாறல, நான் போன இடம் தான் மாறுச்சு. அதன் தலைப்பு மயிரின் தூக்கு. ஆம், மயிறுதான், மயிரின் தூக்கு. புத்தகத்தை பற்றி, புத்தகத்தின் சிறப்பை பற்றி கவிதை வழியாக சொல்லிவிட்டீர்கள் எனில் கவிதையின் சிறப்பை பற்றி எவ்வாறு கூறுவீர்கள்?
இந்த கவிதை பிரியதர்சினியுடைய தோடயம் குறித்து நம்முடைய அன்பு தோழர், சட்டக்கல்லூரி மாணவர். பொதுவாக சட்டம் தன் கடமையை செய்யும் அப்படிம்பீங்க. சட்டம் இலக்கியத்தையும் செய்யும், சட்டம் கவிதையையும் செய்யும், சட்டம் உரையையும் செய்யும் என்று அன்போடு அழைக்கின்றேன். வாங்க, பபிதா அவர்கள் இப்பொழுது தோடயம் குறித்து உரையாற்றுகிறார். இப்பொழுது அரங்கம் பபிதாவிடம் ஒப்படைக்கப்படுகிறார்.
பிறந்து சிறந்த மொழிகளில் சிறந்தே பிறந்த என் தாய்மொழியான தமிழுக்கு முதல் வணக்கத்தையும் அவையோருக்கு மறுவணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு நேரடியாக நூல் அறிமுக உரையை துவங்குகிறேன். புத்தகம், புத்தகத்தின் சிறப்பென்ன கூறுகிறேன், கேளுங்கள். புத்தகம் புத்தகத்துக்குள் புகுந்து விட்டால் புரியாத புதிர்களும் புரிந்துவிடும், அறியாத செய்திகளும் அறிந்துவிடும், அறியாமையெல்லாம் அகன்றுவிடும், என்றுமே அழியாத அறிவு கிடைத்துவிடும். அதனால் நம் வாழ்வு பொலிவு பெறும். ஆம், ஒருவர் புத்தகத்தை தொடர்ந்து படிக்க ஆரம்பித்து விட்டாலே அவருக்கு அறிவு வளர்ந்துவிடும், அறியாமை நீங்கிவிடும், மொத்தத்தில் அவரது வாழ்வே ஒளிமயமான எதிர்காலத்தை நோக்கி புறப்படும். பொதுவாக இந்த வரிகள் சொல்லும் விளக்கமானது இதுவே. ஒரு புத்தகத்தின் சிறப்பை பற்றி இந்த வரிகள் குறிப்பிடுகிறது. மேலும் ஒரு மனிதனின் வாழ்வை செழுமையாக்க புத்தகத்தை விட சிறந்த கருவி இல்லை எனவும் இந்த வரிகள் நமக்கு குறிப்பிடுகிறது. புத்தகத்தை பற்றி, புத்தகத்தின் சிறப்பை பற்றி கவிதை வழியாக சொல்லிவிட்டீர்கள் எனில் கவிதையின் சிறப்பை பற்றி எவ்வாறு கூறுவீர்கள்? அதையும் ஒரு கவிதையாகவே கூறிவிடலாம். அதுதான் கவிதையின் சிறப்பு. கூறுகிறேன், கேளுங்கள். ஆழமற்ற கடல் அல்ல, ஆழமற்ற கடல் அல்ல கவிதை ஆயிரம் உணர்வுகளின் ஆழம். ஒவ்வொரு சொல்லும் ஒரு அலை, ஒவ்வொரு வரியும் ஒரு கரை. இதன் விளக்கம் யாதெனில், கவிதை என்பது ஆயிரக்கணக்கான உணர்வுகளை வெளிப்படுத்த வல்லது. அதன் ஒவ்வொரு சொல்லுக்குள்ளும் ஒரு உணர்வு புதைந்திருக்கும். ஆம், சரியாகத்தான் கூறியிருக்கிறார்கள். மகிழ்ச்சி, துன்பம், காதல், இன்பம் போன்ற அத்துணை உணர்வுகளையும் கவிதையின் வழியாக வெளிப்படுத்துவதில், எளிமையாக புரிய வைப்பதிலும் கவிதைக்கு இணை கவிதையே ஆகும். இவ்வாறு கவிதையையும் புத்தகத்தையும் தனித்தனியாக பார்க்கும் பொழுதே இத்துணை சிறப்பு மிக்கதாக விளங்குகின்றதே எனில் இரண்டும் இணையும் பொழுது எத்துணை சிறப்பு மிக்கதாக அமையும். அப்பெயர் பெற்ற அளப்பரிய சிறப்பினை கொண்ட கவிதை புத்தகத்தை தான் நமது கவிஞர் பிரியதர்ஷினி படைத்துள்ளார். யார் இந்த பிரியதர்ஷினி? எனக்கு தெரிந்த சிலவற்றை மட்டும் கூறுகிறேன், கேளுங்கள். பிரியதர்ஷினி கோவிந்தராசு மற்றும் இளஞ்சியம் அம்மாள் இவர்களின் மகள் ஆவார். இவர் 8ஆம் வகுப்பில் கவிதை என்றால் என்னவென்றே தெரியாமல் எழுத தொடங்கி இன்று கவிதைகளுக்கு மட்டும் தனி புத்தகமே வெளியிடும் அளவிற்கு சிறப்பான கவிதைகளை எழுதி தன்னை காலனிக்காரி என்று ஏளனமாக கூறியவர்கள் மத்தியில் இன்று ஒரு சிறப்புமிக்க கவிதைக்காரியாக உயர்ந்து நிற்கிறாள் பிரியதர்ஷினி. இவரின் கவிதைகள் அனைத்தும் ஒரு tamil சமூகத்தின் பெண் வாழ்வினை தனது அடிப்படையாக கொண்டுள்ளன. எனவே சமூகத்தில் உள்ள அத்துணை பெண்களின் அத்துணை உணர்ச்சிகளையும் ஒரு சேர இணைத்து 52 தலைப்புகளாக பிரித்து தோடயம் எனும் தலைப்பில் அனைவரும் புரிந்து கொள்ளும் எளிய கவிதை நடையில் நமக்கு புத்தகமாக வெளியிட்டுள்ளார். இப்பெயர் பெற்ற சிறப்புமிக்க புத்தக வெளியீட்டு விழாவில் நூல் அறிமுக உரை வழங்குவதில் மிகவும் பெருமிதம் கொள்கிறேன். நீங்கள் கேட்கலாம், அப்படி என்ன சிறப்புள்ளது இந்த நூலில்? கூறுகிறேன், கேளுங்கள். இந்த நூலின் முதல் சிறப்பே இதன் தலைப்பாகும். இதன் தலைப்பு தோடயம். தோடயம் பரிச்சயமற்ற பெயராக உள்ளதே, இதன் அர்த்தம் என்னவாக இருக்கும் என்று யோசித்துக் கொண்டே தேடத் தொடங்கினேன். அப்பொழுதுதான் இதன் அர்த்தம் இது நாடகத்தின் முன்மொழி பாட்டு என தெரிய வந்தது. நாடகத்தின் முன்மொழி பாட்டா எனில் இதை ஏன் ஒரு கவிதை நூலுக்கு பெயராக சூட்ட வேண்டும், தலைப்பாக வைக்க வேண்டும் என்ற சந்தேகத்துடன் தொடர்ந்து இந்த நூலை படிக்க தொடங்கினேன். முழுமையாக இந்த நூலை படித்து முடித்த பிறகுதான் எனக்கு இதற்கான அர்த்தம் விளங்கியது. ஏனெனில் பொதுவாக ஒரு நாடகம் என்று எடுத்துக்கொண்டோமானால் அதில் மகிழ்ச்சி, இன்பம், துன்பம், காதல், அன்பு என அத்துணை உணர்வுகளும் அடங்கி இருக்கும். அதே போலதான் இந்த நூலிலும் ஒரு பெண்ணின் அத்துணை உணர்ச்சிகளும் அடங்கி அத்துணை உணர்ச்சிகளையும் வெளிப்படுத்தும் வகையில் கவிதைகள் அடங்கியிருக்கிறது. எனவே பெண் சுதந்திரத்திற்கான ஒரு முன்மொழி பாட்டாக விளங்குவதனால்தான் இந்நூலிற்கு தோடயம் என்று பெயரிட்டிருப்பாரோ என்று எண்ணுகிறேன். இருக்கலாம், இன்னும் தான் பெண் சுதந்திரம் முழுமையாக அடையவில்லையே. மேலும் அடுத்ததாக இந்நூல் கவிதை வடிவில் இருப்பதே தனி சிறப்பாகும். ஏனெனில் பொதுவாகவே எந்த ஒரு விஷயத்தை எடுத்துக்கொண்டாலும் அதனை கவிதை வடிவில் சொல்லும் போது ரொம்ப அழகா சொல்றியே அப்படின்னு சொல்லுவாங்க. கரெக்ட் தாங்க. ஏன்னா கவிதை என்பது மொழியின் சக்தியை பயன்படுத்தி உணர்வுகளை சுருக்கமாகவும் ஆழமாகவும் வெளிப்படுத்த வல்லது. ஒவ்வொரு வார்த்தையும் அதிக பொருள் தருவதால் அதனை வாசிப்பவர்கள் தங்களது கற்பனையிலேயே கவிதையை அனுபவிக்கின்றனர். மற்றவரின் கற்பனையை பகிரும் பொழுது கிடைக்கும் இன்பத்தையும் அனுபவத்தையும் விட தனது சொந்த கற்பனையில் பெறும் அனுபவம் நிச்சயமாக அதிக இன்பம் மிக்கதாக தானே இருக்கும். இதனால் தான் கவிதை தனிச்சிறப்பு மிக்கது என கூறினேன். மேலும் இந்நூலில் அனைத்து கவிதைகளும் நீண்ட கவிதைகளாக இடம்பெற்று பெண்ணின் வலியையும் வேதனையையும் எடுத்து வைக்கிறது. மேலும் இதை நம்மை நமக்குள்ளேயே கேள்வி கேட்க வைக்கிறது. சில கவிதைகளை படிக்கும் போதே இந்நூல் எதனை நோக்கி எழுதப்பட்டிருக்கிறது என்பதை உணர முடியும். அவ்வாறு சில கவிதைகளை மட்டும் உங்கள் முன் பகிர விரும்புகிறேன். அதில் முதன் முதலாக இந்நூலிலும் இக்கவிதை தான் முதலில் இடம்பெற்றுள்ளது. இக்கவிதையின் தலைப்பு துத்தம். மேன்மாட கண்களில் படாதபடி அம்மாவின் துத்த உடல் மறிக்கட்டும் என்ற வரிகள் ஒரு தாயின் நோயால் ஏற்படும் துயரையும் அதனால் குழந்தையின் மன உணர்வுகளையும் படம் பிடித்து காட்டுகிறது. உலகின் அனைத்திற்கும் முதன்மையானவள் தாய்தான். எனவே இதனால் தான் இந்நூலில் முதல் முதலில் தாயின் உணர்வுகளை கொண்டே தொடங்குகிறாரோ இருக்கலாம். அடுத்ததாக 120 டிகிரி இயேசு தியாகம் மற்றும் மன்னிப்பு போன்றவற்றுடன் தொடர்பு படுத்தப்படும். ஆனால் இந்த கவிதையில் நமது கவிஞர் பிரியதர்ஷினி கடவுளின் அன்பை கணித கோணத்தில் விளக்கியுள்ளார். இது ஒரு புதுமையான சிந்தனை தானே. அத்தோடு தத்துவார்த்தமான கருத்துக்களையும் எளிமையான மொழியில் எழுதி மேலும் இக்கவிதைக்கு சிறப்பு சேர்த்துள்ளார். இந்த சிறப்பு இக்கவிதைக்கு மட்டும் இல்ல, இந்நூலில் உள்ள அனைத்து கவிதையிலும் சேர்க்கப்பட்டுள்ளது. அடுத்ததாக தனிப்பட்ட முறையில் எனக்கு மிகவும் பிடித்த ஒரு கவிதையை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அதன் தலைப்பு மயிரின் தூக்கு. ஆம், மயிறுதான், மயிரின் தூக்கு. மயிரை மட்டும் வைத்து மரபியலின் தந்தை ஆனார் அப்பா. தாத்தாவின் பிரம்புகள் நீளமானவை, அப்பாவின் பெல்ட்டுகள் கனமானவை, அம்மாவின் தோசை கரண்டிகள் சூடானவை. ஆம், இவை அனைத்தும் நாம் அறிந்தவைதானே. இந்த கவிதை மயிரை ஒரு ஊடகமாக கொண்டு சமூகத்தின் கட்டுப்பாடுகள், மரபுகள், தனிநபர் சுதந்திரம் மற்றும் பெண்களின் நிலையை விமர்சிக்கிறது. ஆம், 5 வயசுல எங்க அப்பா என்ன கடை கூட்டு போய் எனக்கு கிராப் கட் போட்டு கூட்டு வந்தாரு. அப்பயும் நான் அழுதுட்டு தான் வந்தேன். 25 வயசுல நானே விருப்பப்பட்டு கிராப் கட் போட்டு வீட்டுக்கு போனேன். அப்பயும் அழுதுட்டு தான் இருந்தேன். அப்ப என் அழுக மாறல, நான் போன இடம் தான் மாறுச்சு. 5 வயசுல அழுதுட்டு இருக்கும் போது அப்பா கடையில இருந்து வீட்டுக்கு கூட்டு வந்தாரு. 25 வயசுல அழுதுட்டு இருக்கும் போது அப்பா வீட்டை விட்டு வெளியே போனே சொல்லிட்டாரு. ஆமாங்க, இந்த மாதிரி குழந்தை பருவத்தில் கட்டாயப்படுத்தப்பட்டு வெட்டி விடப்பட்ட இதே மயிர்வெட்டு வளரும் பருவத்தில் விருப்பத்தோடு வெட்டப்படும் பொழுது அதற்கு வேறு பெயர் சூட்டப்படுவது பெண்களின் சுதந்திரம் குறித்த சமூகத்தின் இரட்டை நிலையை வெளிப்படுத்துகிறது. மயிரின் நீளத்தை வைத்து மரபியல் தந்தை ஆனார் என்னும் வரி தாத்தா, அப்பா, அம்மா என அனைத்து தலைமுறையினரும் பெண்கள் மீதான கட்டுப்பாட்டுகள் தொடர்ந்து வருவதை சுட்டி காட்டுகிறது. இந்த கவிதையின் மூலம் நமது கவிஞர் இந்த சமூகத்தில் பெண்களுக்கு மரியாதையில் மட்டுமல்ல மயிரில் கூட சுதந்திரம் கிடைக்கவில்லை என்று கூற விளைகிறாரோ என எண்ணுகிறேன். இருக்கலாம், ஏனெனில் இன்னும் சுதந்திரம் கிடைக்கவில்லை அல்லவா? அடுத்த கவிதை ஆர்த்தியின் கடிதம். நீண்ட நாட்களுக்கு பிறகு விழிகளில் அருவி பெருகிய தருணம் இக்கவிதையை படித்த தருணம். ஆம், செயற்கைக்கோள் அனுப்பியதெல்லாம் போதும், என் இடுப்பிற்கு கீழ் மாட்டிக்கொள்ள இரும்பு வளையங்கள் செய்து தாருங்கள் என்ற வரிகளை நினைக்கும் பொழுதெல்லாம் தன்னை அறியாமல் விழிகளில் அருவி பெருக்கெடுக்கிறது. காம பசிக்கு இரையாக்கப்பட்ட பெண்ணின் குமுறல் மரணத்தை விட பல ஆயிரம் மடங்கு வேதனையை தரவல்லது என்பதை உணராமல் இருப்பதை விட வேறென்ன அவலம் உண்டு என்பதை நமக்கு நாமே கேட்டுக்கொள்ளும் வகையில் உணர்ச்சியை தூண்டுகிறது இக்கவிதை. இந்நாள் வரை பெண்ணியம் பேசிக்கொண்டு மட்டுமே இருந்ததெல்லாம் போதும், இனிமேலாவது அதனை செயல்படுத்துங்கள் என்று குறிப்பிட முயல்கிறார் போல நமது கவிஞர். இருக்கலாம், ஏனெனில் அதுவும் முழுவதுமாக இன்னும் செயல்படுத்தப்படவில்லையே. இந்நூலில் இடம்பெற்றுள்ள 52 கவிதைகளையும் உங்களுடன் பகிர வேண்டும் என எனக்கும் ஆசைதான். ஆனால் அவ்வாறு செய்தால் கவிதையின் சிறப்பு அழிந்து விடும் அல்லவா? ஆம், நான் முன்பே கூறினேனே, கவிதையின் சிறப்பே வாசிப்பவர் தன் சொந்த கற்பனையில் அதனை அனுபவிப்பதுதான். நான் கூறி எனது கற்பனையை நீங்கள் அனுபவிப்பது கவிதையின் சிறப்பு அல்லவே. எனவே இத்துடன் எனது கவிதையை நிறுத்திக் கொள்கிறேன். இக்கவிதைகளை படிக்கும் வரை எனக்கும் தெரியாது கவிதையின் மூலம் வெளிப்படும் உணர்ச்சியானது இத்துணை ஆழமான உத்வேகத்தை அளிக்கும் என்று. இக்கவிதைகள் அனைத்தும் பெண்ணின் உணர்ச்சிகளை வெளிப்படுத்தும் வகையில் அமைந்துள்ளது. இத்தகைய தனிச்சிறப்புடைய கவிதை நூலை வெளியிடும் விழாவில் இந்நூலுக்கு நூல் அறிமுக உரை வழங்கியதில் ஒரு பெண்ணாக இன்று நான் பெருமிதம் கொள்கிறேன். மேலும் இச்சிறந்த புத்தகத்தை எழுதிய கவிஞர் பிரியதர்ஷினி அவர்களுக்கு எனது நன்றி கலந்த பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அத்தோடு இந்த உரை நிகழ்த்த எனக்கு வாய்ப்பளித்த அனைவருக்கும் எனது நன்றி கலந்த வணக்கத்தை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.